கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகள் 8:17 சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள். யார் கர்த்தரை அன்பு செலுத்துகிறார்களோ, அவங்க யார் ஆண்டவரை அதிகம் நேசிக்கிறார்களோ கர்த்தர் அவர்களை நேசிக்கிறார். ஆமே ஸ்தோத்திரம். ஆமே. அதிகாலையில் யார் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்கள் கர்த்தரை கண்டடைகிறார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு மரியாள் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவரை நேசித்ததுனால அவருடைய வார்த்தையை கேட்கும்படி காத்திருந்தாள். மார்த்தாளோ அநேக காரியங்களை குறித்த கவலையோடு இயேசு அவள் நேசிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனா அவள் ஆமே ஸ்தோத்திரம் இயேசுவை நேசித்திருந்தாலும் அவள் பல கவலைகளோடு தன்னுடைய வீட்டில் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அதை விட அதிகமாய் மார்த்தாள் விட இந்த மரியாள் ஆண்டவரை அதிகமாக நேசித்ததை நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். இதே போல வேதத்துல நிறைய ஸ்திரீகள் ஆண்டவரை அதிகமாக நேசித்திருக்கிறார்கள். நிறைய பேர் ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தது மட்டுமல்ல, ஆண்டவருக்காக ஆமை அவரை நேசித்து தங்கள் வாழ்க்கையிலே செயல்பட்டிருக்கிறார்கள். ஆகவே ஆமை ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். ஆனா நாம் அதிகமாய் ஆண்டவரை நேசிக்கும் பொழுது இன்னும் அதிகமாய் அவர் நம்மிடத்துல அன்புள்ளவராக, இன்னும் நம்மிடத்துல அவர் ஆமை இரக்கமுள்ளவராக, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவரை எவ்வளவு நேசிக்க முடியுமோ அவ்வளவு நாம் ஆண்டவரை நேசிப்போம். கர்த்தருக்கு பிரியமா வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். செபிப்போமா? ஆண்டவரே, உம்மை நாங்கள் அதிகமாக நேசிக்க, உமக்கு பிரியமான பாதையில நடக்க ஆண்டவர் கிருபை தாருங்கப்பா. ஏசப்பா, உம்மை நேசிக்கிறவர்களை நீங்களும் நேசிக்கிறீங்க. யார் அதிகாலையில் உம்மை தேடுகிறாங்களோ அவங்க உம்மை கண்டடைகிறாங்க. ஏசப்பா, எங்க வாழ்க்கையில கர்த்தர் எங்களுக்கு கூட இருங்கப்பா. இந்த நாள் பிரயாணங்கள், வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருக்கணும். ஆசீர்வதிக்கணுமே. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.